வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து பார்த்திங்கன்னா, காலியிட பணியிடங்களை நிரப்புவதற்கான தேர்வு எழுதி அதுக்கான ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா வெளியிடாமல் இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து தமிழகத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு ஆசிரியர் காலி பணியிடங்களுக்காக நடத்தப்பட்ட தேர்வு முடிவுகளை ஆசிரியர் தேர்வாணையம் வந்து வெளியிடாமல் உள்ளதாக குற்றச்சாட்டும் எழுந்திருக்கு. ஸோ தமிழகத்தில் காலியான உள்ள ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கைகள் எடுப்பட்டு அவ்வப்போது அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டு ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப அறிவிப்பு வெளியிட்டு ஆசிரியர் தேர்வு ஆணையம் அதற்கான தேர்வையும் நடத்தி முடிச்சிருச்சு. கிட்டத்தட்ட இருபத்தாறாயிரம் பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்வு எழுதியிருக்காங்க. ஸோ தேர்வு நடத்தப்பட்டு ஆறு மாதங்கள் கடந்த நிலையில் தேர்வு முடிவுகள் ஆசிரியர் தேர்வாணையம் இது வரைக்கும் வெளியிடலை என்ற குற்றச்சாட்டும் எழுந்திருக்கு. குறைந்தபட்சம் உத்தேச விரைவு குறிப்பு கூட விடாமல் இருப்பதாக தேர்வு வாரியம் கவலையால் வந்து இருக்காங்க. தேர்வு தேர்வு எழுதுனவங்க எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்வான ரிசல்ட் எப்போ வரும் அப்படின்றத ஒரு ஆர்வமாக இருக்காங்க. இது குறித்து தேர்வு தேர்வு எழுதியவர்கள் கூறியுள்ளது, பொதுவாக ஆசிரியர் தேர்வாணையம் எப்போதெல்லாம் தேர்வு நடக்கிறதோ அப்போதெல்லாம் அதன் முடிவுகள் விரைவில் வெளியாகிவிடும். ஆனால் இந்த தேர்வு ஆறு மாதங்களாக வந்து பார்த்திங்கன்னா கடந்து விட்டது, இன்னமும் வெளியிடாமல் இருக்காங்க. தேர்வு முடிவுகள் இரண்டு வாரங்களில் உத்தேச விடை குறிப்புகள் வெளியிடப்படும். இம்முறை அந்த விடைகளை கூட ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து பார்த்திங்கன்னா வெளியிடாமல் இது குறித்து இலவச தொலைபேசி எண் மூலம் ஆசிரியர் தேர்வு வாரியம் தொடர்பு கொள்ள வேண்டியது இருக்குது. கூடிய விரைவில் வந்து பார்த்திங்கன்னா வெளியிடுவதாக அவர்கள் பதில் வந்து கூறியிருக்காங்க. ஆனால் எப்போது அப்படின்றதே வந்து தெரிவிக்கலை அப்படின்றதையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான நடவடிக்கைகளை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாமே வந்து முடிச்சுட்டாங்க. ஸோ அந்த குறிப்புகளை வந்து கடந்த அதாவது கடந்த ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே விடுறதா சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாளைக்கு அப்படின்னு டேட் தள்ளி தள்ளி போயிடுது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குடியரசு தினம் அப்படின்றதுனால ஸோ இந்த நாளில் இன்னும் ஒரு சில முக்கியமான விஷயங்களும் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் தெரிவிக்கிறதாகவும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது ஆசிரியர்களுக்கு. ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட காலிப்பணிகள் நிறையா இருக்கிறது இருக்கிறது அனைவருக்குமே தெரியும். ஸோ அதனால் இன்றைக்கி ஒரு சில விஷயங்களை தமிழக முதல்வர் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெளியிட போகிறாரு ஆசிரியர்களுக்காக. ஸோ கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் காலி பணியிடங்கள் உள்ளதாக வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி கல்வித்துறை அமைச்சர் வந்து தெரிவிச்சிருக்காரு. அதுக்கான ஒரு மகிழ்ச்சியான செய்தி இன்றைக்கி வரும். ஸோ இப்போ நீங்கள் எக்ஸாம் எழுதியிருக்கிற அந்த ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டு காலி பணியிடங்களுக்கான ரிசல்ட்டு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மகிழ்ச்சியான செய்தி வரும் அப்படின்றதையும் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ விரைவில் பார்ப்போம் அது என்ன நடக்குது அப்படின்னு.